இந்த வாரம் முழுவதும் பல அஜித்குமார் பிறந்தாள முன்னிட்டு இந்த வாரம் முழுவதும் அஜித்குமார் அவரின் பாடல் பாடப்படுகிறது கேட்டு மகிழங்கள் வாழ்க வளம்புடன் விதியேகம் உள்ளவரை ஆனந்தமும் சந்தோஷமும் பூந்தி பெருகட்டும் வாழ்க வளம்புடன் சொல்லாமல் தட்டு செல்லும் தென்றல் என் காதல் தேவரையில் நெஞ்சத்தை ஒட்டி செல்லும் மின்னல் இன்னும் அவள் காதல் ஒரு நாளைக்குள்ளே மெல்ல மெல்ல உன் மௌனம் என்னை கொள்ள கொள்ள இந்த காதலினா காற்றில் பறக்கும் காகிதமானே சொல்லாமல் தொட்டு செல்லும் தென்றல் காதல் தேவதில் கஞ்சத்தை கொட்டிச் செல்லும் மின்னல் கண்ணோரம் இன்னும் அவல் காதல் ஓ காதல் நவசை எதிருக்கும் வேண்டாம் நரக சுகமல்லவா െരുപ്പി വിട്ടേ ഹോ അമീളം മരുന്ന് നോയായ നോയായി നെഞ്ചി നുഴ മരുതയെ നടി തര മറന്നായ വാലിപത്തോലേ ரகசியமாய் பூ பறித்தவர் நீதானே சொல்லாமல் நட்டு செல்லும் தென்றல் என் காதல் தேவதையில் கல்கள் நெஞ்சத்தை கட்டி செல்லும் மின்னல் கண்ணோரும் மின்னும் அவள் காதல் பெண்களில் உள்ளம் படுகொழியன் என்பேன் விழுந்து எழுந்தவன் யார் ஆழம் அலந்தவன் யா ஹோலை கடந்தவன் யார் காதல் இருக்கும் வாய்சனில்தான் கடவுள் பூமிக்கு வருவரில்லை அவள் பூமி வந்தாள் தாடையுடன் தலைவான் மீது இளை சொல்லாமல் தொட்டு செல்லும் தென்றல் என் காதல் தேவதையின் கண்கள் நெஞ்சத்தை கொட்டி செல்லும் மின்னல் கண்ணோரம் மெல்லும் அவள் காதல் ஒரு நாளைக்குள்ளே மெல்ல மெல்ல மௌனம் என்னை கொல்ல கொல்ல இந்த காதலினா காற்றில் பறக்கும் காகிதமானே சொல்லாமல் தொட்டு செல்லும் தென்றல் என் காதல் தேவதையில் கால்க நஞ்சத்தை கொட்டி செல்லும் மின்னல் கண்ணோரம் மின்னும் அவள் காதல்